ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமினே சாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இதுவரை நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் முக்கிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சுரேஷ், சுரேஷ் வாப்பா, டிஃபன் சாப்பிடலாம் என்று அழைத்தாள் அம்மா அமுதா. என்னம்மா இது, இன்னைக்கும் அதே இட்லி சட்னி, எனக்கு ஒன்றும் வேண்டாம் போங்கம்மா என்ற சுரேஷ் குப்பையில் கொட்ட போனான் கொட்ட போனான். டேய் சுரேஷ், டேய் நில்லுடா, குப்பையில் கொட்டாதேடா சுரேஷ், நான் சாப்பிட்றேன்டா என்றாள் அக்கா சுமதி. ஏண்டா சுரேஷ் உனக்கு இட்லி வேண்டாம்? பாவம் அம்மா காலை ஐந்து மணிக்கு எழுந்து நமக்கு லஞ்ச் டிஃபன் செய்து கொடுத்து அவங்க காஃபி குடிக்க எட்டு மணி ஆகிவிடுகிறது தெரியுமாடா உனக்கு என்று சத்தம் போட்டாள் சுரேஷின் அக்கா சுமதி. மதியம் உனக்கு பிடிச்ச தக்காளி சாதம் குருமா பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சிருக்கேன் பா சுரேஷ் என்றாள் அம்மா அமுதா. மதியம் பிடிச்சது செய்தா காலை பிடிக்காதது செய்யணுமா? எனக்கு வேண்டாம்னா வேண்டாம் தான், நான் கிளம்புறேன்மா என்றான் சுரேஷ். என்ன இங்கே சத்தம் என்று கேட்டுக்கொண்டே கையில் டிஃபன் பார்சலுடன் வந்தாள் அப்பா அரவிந்த். இந்தா சுரேஷ், உனக்கு பிடித்த பூரி மசால், சுமதி உனக்கு நூடுல்ஸ், அமுதா உனக்கும் பூரி மசால் என்றாள் அரவிந்த். நேற்றே காலை சுரேஷ் நாளை நான் இட்லினா சாப்பிட மாட்டேன் என்று சொன்னதை நான் கேட்டேன். அதான் நான் ஹோட்டல் போய் வாங்கி வந்தேன் அமுதா என்றார் அரவிந்த். பூரி மசால் சூப்பர் டேஸ்ட் பா, thanks பா என்றான் சுரேஷ். அம்மா நூடுல்ஸ் எனக்கு பாதி போதும்மா, நீங்கள் பாதி எடுத்துக்கோங்க, நான் இட்லி சாப்பிட்றேன்மா என்றாள் சுமதி. சரிம்மா, அப்போ நான் கிளம்ப ஸ்கூல் கிளம்புறேன்மா என்றான் சுரேஷ். இருடா சுரேஷ், எங்கடா போற? மழை பெய்து கொண்டே இருக்குப்பார், வர்ற வழியே உங்கள் ஸ்கூல் லீவ் என்று எனக்கு மெசேஜ் வந்து விட்டது பார் என்றாள் அரவிந்த். உட்கார்டா சுரேஷ், உன்னிடம் கொஞ்சம் பேசணும் என்றாள் அப்பா அரவிந்த். என்னிடமா? என்னங்கப்பா என்று கேட்டான் சுரேஷ். இன்று உலக உணவு தினம். உணவே விருந்து, உணவே மருந்து, உணவே கடவுள். வெயில் மழை என்று பொருட்படுத்தாமல் வயலில் உழைக்கும் உழவர்களுக்கு முதற்கண் நாம் நன்றி சொல்வோம், சொல்ல வேண்டும். உணவை நாம் வீணாக்க கூடாது. உணவை கொட்டு குப்பையில் கொட்டுகிறார் சிலர், பட்டினி கிடக்கிறார் பலர். எனவே உங்கள் தேவைக்கு அதிகமான உணவை நீங்கள் உணவு தேவைப்படுபவர்களுக்கு கொடுங்கள். அந்த உணவை உண்டவுடன் அந்த உள்ளம் உங்களை உளமாற வாழ்த்தும் என்றார் அரவிந்த். உணவில் இவ்வளவு விஷயம் இருக்காப்பா? இனிமே நான் எந்த உணவாக இருந்தாலும் குப்பையில் போட மாட்டேன்பா, சாரிப்பா என்றான் சுரேஷ். அது மட்டுமல்ல சுரேஷ், நமக்கு மூன்று வேளையும் உண்ண உணவு தரும் கடவுளை வணங்கி அவருக்கு நன்றி சொல்லித்தான் நான் தினமும் சாப்பிட வேண்டும் என்றாள் சுமதி. சரியா சொன்னேம்மா சுமதி என்றார் அப்பா அரவிந்த். சரி வாங்க நாமும் சாப்பிடலாம் என்றாள் அம்மா அமுதா. நன்றி, வணக்கம்.